இரக்கத்தின் நற்செய்தியாளர் புனித லூக்கா. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி எட்டாம் வாரத்திலே இன்றைய நாளிலே சிறப்பாக புனித லூக்கா நற்செய்தியாளருடைய விழாவை கொண்டாட திரு அவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. குறிப்பாக லூக்கா நற்செய்தியாளரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது பல கருத்துக்கள் நம்முடைய சிந்தனையிலே எழலாம். ஆனால் குறிப்பாக நான் லூக்கா நற்செய்தியாளரை பற்றி சிந்திக்கின்ற பொழுது அவர் இரக்கத்தின் நற்செய்தியாளர் என்பதை அவருடைய நற்செய்தி நூலை அதிகமாக படிக்கின்ற பொழுது நமக்கு தெரியும். ஏனென்றால் லூக்கா இயேசுவின் வாழ்வையும் போதனைகளையும் விவரிக்கும் போது அதிகமாக கருணை, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றை அடிப்படையாக வைத்து லூக்கா நற்செய்தி நூலை எழுதக்கூடியவராக இருக்கிறார். குறிப்பாக லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தையிலே நல்ல சமாரியர் ஓமையை அவர் சுட்டி காட்டுகின்றார். அந்த நல்ல சமாரியர் ஓமையிலே அந்த சாலையின் ஓரத்திலே அடிபட்ட அந்த மனிதருக்கு உதவக்கூடியவராக நல்ல சமாரியர் இருக்கிறார். அதே போலவே லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே வழி தவறிய மகன், அதாவது ஊதாரி மைந்தன் கதையை சற்று அலசி பார்க்கின்ற பொழுதும் அங்கே அந்த ஊதாரி மைந்தன் அந்த கதையிலே அந்த மகனுக்கு தந்தை இரக்கம் காட்டுவதை அங்கே சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். அதே போலவே லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை உள்ள இறை வார்த்தையிலே விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணிற்கும் ஆண்டவர் இயேசு இரக்கம் காட்டக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை லூக்கா நற்செய்தியாளர் படம் பிடித்து காட்டுவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் குறிப்பாக லூக்கா நற்செய்தியிலே அதிகமாக பாவிகள், ஏழைகள், பெண்கள், கைவிடப்பட்டவர்கள், சமுதாயத்திலே ஓரங்கட்டப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், வாழ்வுரிமை இழந்தவர்கள், இன்னும் சமுதாயத்திலே தீராத நோய்களினால் துன்புறக்கூடிய மனிதர்கள், சமுதாயத்திலே ஒரு மனிதர் என்று ஒரு பொருட்டாக எண்ணாதவர்களை எல்லாம் அவர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அங்கே இந்த மனிதர்களுக்கு மீதெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்கிறார். குறிப்பாக அவர் கூறக்கூடிய ஒரு தாரக மந்திரம், இறைவனின் இறைவன் எல்லாரிடமும் கருணை காட்டுகிறார் என்ற ஒரு வலுவான நற்செய்தியை லூக்கா நற்செய்தியாளர் தருகின்றார். இதன் மூலம் நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து, லூக்கா மருத்துவராக இருந்தா இருந்ததால் இயேசுவின் குணப்படுத்தும் அற்புதங்கள் குறித்தும் அதிகம் எழுதுகிறார். இயேசு நோயாளிகளை மட்டும் குணப்படுத்தவில்லை, மாறாக அவர்களுடைய வாழ்விலே உடல் நோயிலிருந்தும் உள்ள நோயிலிருந்தும் குணப்படுத்தி மனதிற்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இதன் மூலம் இயேசுவின் இரக்கம் தனிப்பட்டது அல்ல, சக மனிதர்களின் வாழ்க்கையிலும் செயல்படுகிறது என்பதை அவர் எடுத்துரைக்கிறார். இவ்வாறு இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய லூக்கா நற்செய்தியாளர் அதிகமாக ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கத்தை படம் பிடித்து காட்டக்கூடியவராக இருக்கிறார். இவ்வாறு லூக்கா நற்செய்தியாளரைப் போலவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பிறர் மீது இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தையிலே அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு என்பதை அவர் சொல்கின்றார். அந்த காலகட்டத்திலும் கூட கடவுளுடைய பணி செய்வதற்கு அதிகமாக பணியாட்கள் இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். அதைத்தான் அவர் இன்றும் நமக்கு எடுத்துரைக்கிறார். அதாவது அறுவடை மிகுதி என்று சொல்லுகின்ற பொழுது நாம் அதிகமான பேர் இருக்கிறோம், ஆனால் நாம் நம்முடைய குழந்தைகளை கடவுளுடைய பணிக்காக அனுப்புவதை விட தனக்கு வைத்திருக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சுயநல போ போக்கோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு தேவையான படிப்பை படிக்க வைக்கிறார்கள், எல்லா செலவையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நீ அருட்தந்தையாகவோ அருட்சகோதரியாகவோ ஆக வேண்டும் என்று ஊக்கமூட்டக்கூடிய பெற்றோர்கள் மிகவும் குறைவு. அதே போலவே அவற்றிலே கவனம் செலுத்தி இறை வார்த்தையை படிக்க வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். எனவே பெற்றோர்கள் தங்களுடைய இதயத்திலே இரக்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த இரக்கத்தின் வழியாக இந்த உலகத்திலே எவ்வாறு அன்று லூக்கா நற்செய்தியாளர் ஏழைகள், பெண்கள், கைவிடப்பட்டவர்கள், சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்ட மக்கள் இரக்கத்தை வாழ்வாக்க வேண்டும். இரக்கத்தை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்வாக்கி அதன் வழியாக பிறரை வாழ்விக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலை இருந்தது. அதே மனநிலையை இன்றைக்கு பெற்றோர்களும் உருவாக்க வேண்டும் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று விழா கொண்டாடக்கூடிய லூக்கா நற்செய்தியாளர் இரக்கத்தை அதிகமாக தன்னுடைய நற்செய்தி நூலிலே வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இன்று நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, பிறரிலே இந்த இரக்கத்தை நாம் வெளிப்படுத்துகிறோமா? பிறருக்கு இரங்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? பிறருடைய தேவையிலே நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறோமா? சமுதாயத்திலே ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், ஒன்றுமில்லாத மனிதர்களுக்கு நாம் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அதே போலவே கடவுளுடைய பணிக்காக நம்முடைய பிள்ளைகளை அனுப்ப நாம் தயாராக இருக்கிறோமா? இந்த எல்லா சிந்தனைகளையும் சிந்திக்க இன்றைய நாளிலே நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்படுகிறோம். எனவே இரக்கமுடையவர்களாக இருப்போம். அவ்வாறு இறங்குகின்ற பொழுது நாமும் கடவுளுடைய நிறைவான இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். இதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.